அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலும் சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனமும் பன்னெண்டாவது வசனமும் இப்படியாக சொல்லுகிறது. மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம், அதற்கு மேலும் அதன் மேன்மையானது சஞ்சலமும் வருத்தமும் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னெண்டாவது வசனம் சொல்லுது, எங்கள் நாங்கள் எங்களுக்கு ஞான இருதயம் உண்டாகும்படி எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது நமக்கு நாற்பது வயதாக இருக்கலாம், அல்லது ஐம்பது வயதாக இருக்கலாம், இல்லை ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, அறுபது இப்படி வயதாக இருக்கலாம். நாட்களை எண்ணும் அறிவை நமக்கு தந்தருளும் அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்கள், அந்த நாட்களில் மனுஷனுக்கு பொறாமை கொண்டு ஒரு பத்து வருஷம் இருக்கணும்னு வைங்க, ஒரு வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கே தெரியும் நம்மளுடைய சரீர திடகாத்திரம், பலன், ஒரு நம்மளுடைய சரீரத்தை பற்றி, நம்ம உடம்பை பற்றி, நம்மளுடைய பலனை பற்றி தெரியும். நம்ம குறைச்சலாக ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அதனுடைய நாட்களை நம்ம ஒரு பேனாவும் நோட்டும் எடுத்து வருஷத்துக்கு இத்தனை நாட்கள், நம்ம இன்னும் எவ்வளோ நா வருடங்கள் இருப்போம், மொத்தம் எத்தனை நாட்கள் கூட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நாட்கள் தான் ஒவ்வொரு மனுஷனும் இருக்க முடியும். ஒவ்வொரு மனுஷனுக்குமே அது தெரியும். அந்த இருதயத்தை கொடுங்கன்னு தான் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ அந்த நாட்களை எண்ணும் அறிவு எங்களுக்கு தாங்க. எண்ணி பார்த்தோம்னா கொஞ்ச காலம்தான். இதில் தான் பிறர் வாழக்கூடாதுன்னு மந்திரம் பண்ணுறது, பில்லி சூனியம் செய்கிறது, பிறரை கொலை செய்கிறது, பிறரை வந்து துன்புறுத்துறது, எவ்வளோ பிரச்சனை நாட்டில் நடக்குது பாருங்கள். வன்முறை கொஞ்ச கால குறுகிய காலம்தான். இதெல்லாம் மனிதன் ஞான இருதயம் இருந்து அதை எண்ணும் அறிவை அடைந்தவர்களாக மனுஷன் இருந்துட்டா இப்படியாப்பட்ட பொறாமைகள், எரிச்சல்கள், பிறரை பிறரை வந்து என்ன பண்ணக்கூடாது, அழிக்கக்கூடாது, வாழ வைக்கக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நாட்களை எண்ணி பார்த்துடுறாங்க. நாட்களை எண்ணி பார்த்த பிறகு இவ்வளவு நாட்கள் தான் இந்த பூமியில் நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள். இதில் பிறருக்காக நம்ம பிறருக்கு துன்பத்தை செய்யக்கூடாது, பிறரை கெடுதி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னைத்தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஞான இருதயம் உண்டாயிடுச்சுன்னா அதை சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம்தான், பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம். அதற்கு மேன்மையானது, அதுக்கு மேலே இருக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம இருந்தோம்னா சஞ்சலம், வருத்தம், வேதனை, துன்பம், கண்ணீர், கவலை, போராட்டம். யாரும் நம்மளை கவனிக்க மாட்டாங்க, பராமரிக்க மாட்டாங்க, பாதுகாக்க மாட்டாங்க.
அவங்கவுங்க வழியில் அவங்கவுங்க போயிடுவாங்க, தனிமையில் விட்டுடுவாங்க. இப்படி தான் இந்த நாட்களில் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த நாட்கள் என்ன, பலத்தின் மீதினால் எண்பது வருஷம் இருந்தாலும் அல்லது ஆயுசு நாட்கள் மனுஷனுக்கு எழுபது வயதாக இருந்தாலும் நம்ம கர்த்தரை பற்றி கொண்டு வாழும் பொழுது நன்மை நமக்கு உண்டாகும். நமக்கு அந்த சூழ்நிலையில் நமக்கு உதவிகளை அநேகர் நமக்கு செய்வாங்க. வீட்டார் நமக்கு செய்யலைனாலும், சொந்த பந்த உறவுகள் நமக்கு செய்யலைனாலும், கர்த்தரை பற்றி கொண்டு நடக்கிற பொழுது, வாழ்கிற பொழுது அந்த வயதான நாட்களில் நமக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவர் நமக்கு ஆட்களை ஏற்படுத்துவார். மெய்யாலுமே உண்மையாகவுமே அவர் செய்வார் கட்டாயம். ஏன்னா அவரை நம்பி இருக்கிற பொழுது அவர் கட்டாயம் நமக்கு செய்வார். அந்த நாட்களை நம்ம எண்ணி பார்க்கணும். பன்னெண்டாவது வசனம் சொல்லுது பாருங்க, சங்கீதம் தொண்ணூறு பன்னெண்டில், ஞான இருதயம் எனக்கு கொடுங்க, என்னுடைய வய ஆயுசு நாட்களை எண்ணும் அறிவை எனக்கு கொடுங்க. அப்போ ஆயுசின் வருஷங்களை நீங்கள் கூட்டி பாருங்கள், எண்ணி பாருங்கள். எண்ணி பார்த்துட்டோம்னா நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், ஏது பண்ணணும், நம்முடைய குடும்ப காரியங்களை, பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், குடும்பத்திற்கு என்ன செய்யணும், அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு போகணும், எல்லாவற்றையும் நம்ம செய்வதற்கு அது ஒரு ஞானத்தை ஆண்டவரே நமக்கு கொடுப்பார். அப்போ எண்ணணும், எண்ணி பார்க்கணும். நம்ம ஏனோ தானோ இருந்துடக்கூடாது. இந்த கொஞ்ச காலம் இந்த நாட்களில் தான், வாழ்க்கையில் தான் எவ்வளோ பிரச்சனை. உன்னை நான் வைப்பேனா, என்ன நீ வைப்பியா, நான் உன்னை அப்படி பண்ணுறேன் பாரு, நீ என்னை இப்படி பண்ணுற பாரு, என்ன உன்னால் முடிஞ்சால் என்ன வேணாலும் செஞ்சு பாரு. எவ்வளோ பாருங்கள், சண்டை, பிரச்சனை, மனவேதனை, ஒரு சமாதானம் இல்லாத வாழ்க்கை, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்தாத வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் கோபம், மூர்க்கம், கபடு, சூழ்ச்சி, தந்திரம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு என்ன பண்ணுறது, காலை வாரி விடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணுறது, காலை வாரி விடுறது, ஒரு மா எந்த ஒரு முயற்சி எடுக்க போனாலும் அவங்கள பிடிச்சி கீழே தள்ளுறது, ஒரு ஒருத்தவங்க ஒரு வண்டி வாங்கிட்டா, ஒரு கார் வாங்கிட்டா பொறாமை கொள்வது, எரிச்சல் அடையிறது, இதுதான் சமூகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்மளுடைய நாட்களை என்ன அறிவை நம்ம பெற்றுக்கொள்வோம், ஞானமாய் வாழ்வோம். அதே போல் ஆயுசின் வருஷம் எழுபது வய வருடமாக இருந்தாலும், பலத்தின் மிகுதினால் எண்பது வருடம் வாழ்ந்தாலும் நம்ம கர்த்தரை சார்ந்திருப்போம். இந்த குறுகிய கால வாழ்க்கையில் நம்ம நன்மையை பெற்று மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு வாழ்ந்து காலத்தை முடிப்போம். ஆமேன். அல்லேலூயா.